ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி நான் வந்து வீடியோ கட் பண்ணேன். எதோடன்னா அன்றைக்கி ஒரு கம்பி கம்பியாக ஒரு ஸ்டாண்ட் காமிச்சிருப்பேன். அதோட வந்து நான் வீடியோ கட் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து அதோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். அது ஜாயின் பண்ணிட்ட அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து ஒரு புதுசாக ஒரு பொருள் வந்து நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் திருப்பியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் வந்துடுச்சுங்க. அதுவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரேக்ஸ் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதாவது பார்த்திங்கன்னா மசாலா டப்பாலாம் வைக்கிற மாதிரி ரேக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் வந்துடுச்சு. இது தாங்க நான் சொன்னது கம்பி கம்பியாக இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னு தானே பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன் போன வீடியோவில். அதுதாங்க நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி செட் பண்ணி நீங்கள் அதில் சாமான்லாம் அடுக்கிக்கலாம். இதுவும் நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி சைஸில் வந்து நிறைய பெரிய சைஸ் கூட இருக்குது, சின்ன சைஸ் கூட இருக்குது. கிளாத்ஸ்லாம் அடுக்கிக்கலாம். அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு ஸ்லிப்பர்ஸ் அந்த மாதிரி சாண்டல்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, ரேக் வந்திருக்குன்னு சொல்லிட்டு உடன் ரேக்ங்க இது. ஸோ இது பிரித்து பார்க்கலாம் வாங்க. நான் சொன்ன மாதிரி எப்போவுமே அஸ்மாரன் தான் எந்த பார்சல் வந்தாலும் பிரிப்பாங்க. ஸோ இதுவும் அவங்க தான் பிரிக்கிறாங்க. பாருங்கள், சிசர் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கூட இல்லை, நாங்கள் அப்படியே தான் பிரிச்சிருவோம். ஏன்னா அது எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே கூட அவங்களுக்கு வந்து பொறுமை கிடையாது. ஸோ அப்படியே தான் பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரயான் வெற்றிகரமாக ஒரு சைடு வந்து பிரிச்சுட்டாரு. அஸ்மாவை நெக்ஸ்ட்டு இன்னொரு சைடு பிரிச்சுட்டாங்க. பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் ஆவலாக தான் இருந்தேன். ஸோ பார்த்தா எல்லாமே தனித்தனியாக தான் இருக்குது. நான் அப்படியே தான் செட் பண்ணி தான் வரோம் அப்படின்னு நினச்சேன். இந்த மாதிரி தாங்க இருந்தது. ஒரு ஒரு ரேக்காக கொடுத்துருந்தாங்க. இது வந்து நம்ம வந்து ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணி செட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தாங்க வந்திருந்தது. ஸோ இதுவும் நாங்கள் செட் பண்ணியாச்சு. இது மொத்தம் 6 ரேக்ஸ் வந்ததுங்க. சைடில் 2, அதுக்கப்புறம் லைனாக வந்து 4 வந்தது. இதுவும் வந்து ஒர்த்தான பொருள் தாங்க. கிச்சனில் வச்சு சூப்பராக செட் பண்ணிக்கலாம். இதுவும் ஸ்க்ரூலாம் போட்டு செட் பண்ணியாச்சுங்க. இதுதாங்க அந்த ரேக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.